ஐயா வணக்கம் ஐயா. உங்கள் இப்போ நீங்கள் எவ்வளோ இலக்கிய பூவை நிலாமுற்றம் இலக்கிய அமைப்பாளர் பூவைக்கு சுந்தரம் அவர்கள் நேர்கண்டு கொண்டிருக்கிறோம் பாக்கம் தமிழன் தமிழ் பணி இணையத்திற்காக. அந்த வகையில் இன்றைக்கு அவருடைய இல்லத்தில் நேர்கண்டு கொண்டிருக்கின்ற வகையில் உங்கள் குடும்பத்தை பற்றி சொல்லுங்க ஐயா. பூவை இசைப்பாளர் பூவைக்கு சுந்தரம் அவர்களே, உங்கள் இல்லத்தை பற்றி சொல்லுங்கள், குடும்பத்தை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய
தந்தையார்.
தாய் சாந்தாம்மாள், தந்தையார் MR Gopal.
சரிங்க. உடன் பிறந்தவர் சொல்லுங்கள், உங்கள் உடன் பிறந்தவர்கள்.
உடன் பிறந்தோர்
ரெண்டு தம்பி,
இரண்டு தம்பிகள்,
ரெண்டு தங்கச்சி,
இரண்டு தங்கை, என்னோடு சேர்த்து மொத்தம் 5 பேர்.
இந்த நம்ம இந்த பழனி கோணி சாமியார்னு ஒருத்தர் இருந்தாங்க, அவருங்க யார், என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள்.
தம்பியார்.
சரிங்க, வாழ்த்து. ம்.
இரண்டாவது தம்பி.
ம்.
முதல் தம்பி நித்யா.
சரிங்க.
இரண்டாவது தம்பி பழனி. சகோதரி தங்கையர் விமலா ராணி, உஷா ராணி.
சரி. உங்கள் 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 வீட்டுக்காரங்க சொல்லுங்கள்.
என்னுடைய துணைவியார் விஜயா, எஸ் விஜயா.
சரி, நீங்கள் சொல்லுங்கள். வணக்கம் சொல்லுங்கள் மாமா, நீங்கள் சொல்லுங்கள்.
வணக்கம் வணக்கம்.
உங்களை பற்றி சொல்லுங்கள். இப்போ இந்த குடும்பத்துடைய சிறப்பாக இலக்கிய பணி ஆற்றிருக்காரு, அவருடைய சிறப்பு அந்த பணிகள் இந்த இலக்கிய அமைப்பில் இத்தனை ஆண்டுகள் பண்ணியிருக்காரு, அதுக்கு நீங்கள் என்ன ஒத்துழைப்பு பண்ணீங்க, உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள்.
அவரோடு இருந்து அவருக்கு எதுவும் தடை இல்லாமல் அவர் நடத்துறதுக்கு துணை புரிஞ்சது தான்.
ம்.
அதுக்கப்புறமா நம்மளுடைய பசங்களுடைய லைஃப்பை பார்க்கறதுக்காக அவங்களுடைய லைஃப்பும் படிக்க வச்சு அவங்க கல்யாணம் பண்ணி நல்லபடியாக கொடுத்தது.
ம். ம்.
அதில் பெரிய பொண்ணு பேர் சங்கீதாவும் தேவேந்திரனும், கவிதாவும் ஜவஹரும், சரண்யாவும் யுவராஜும், அப்புறம் அருண் இளஞ்செழியன், சுஜாதா, அவங்க குடும்பம் மொத்தம் இத்தனை பேர் குடும்பத்தை வளர்த்து நல்லபடியாக எங்களுடைய கடமையை நல்லபடியாக முடிச்சுக்கிட்டோம்.
ம். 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 சில சில மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் சொல்லுமா, அருண் இளஞ்செழியனுடைய மனைவியாக பூவை கோ சுந்தரம் அவருடைய வாரிசுதாரர்களாக இருக்கிறீங்க. இந்த பூவை இலக்கிய நிலாமுற்றத்தை மேலும் வளர்ப்பதற்கு உங்களுடைய கருத்து என்ன? ஏன்னா இதுக்கு இவங்களாம் இவங்க பணியாற்றிருக்காங்க. உங்களுடைய கருத்து, இந்த இலக்கிய அமைப்பை உங்கள் மாமனார் மாமியார் கொண்டு சென்ற அந்த கொள்கையை மக்கள் இலக்கிய பணி ஆற்றுவதற்காக திராவிட முன்னேற்றக் கழகத்தில் களமாற்றிய நீங்கள் இலக்கண இலக்கிய பணிக்கு தொண்டாற்றுவதற்கு உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்க.
எங்களுடைய கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தொண்டாற்றுறது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது. அதை எங்களை நாங்கள் கடமையாகவும் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
ம்.
நாங்கள் நிச்சயமாக எங்கள் மாமனார் செஞ்சதில் அட்லீஸ்ட் 50% ஆச்சும் நாங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணணுன்ற ஒரு வைராக்கியத்தில் இருக்கிறோம்.
ம். ம்.
அதனால் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு நிலாமுற்றம் இந்த மூலியமா எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக நாங்கள் எடுத்து நாங்கள் பண்ணுவோம்.
ம். ம்.
நாங்கள்.
ம். ம். வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் பூவை நிலாமுற்றத்தின் இல்லத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இவர்களால் உருவாக்கப்பட்ட பல இலக்கிய அமைப்புகள் இருக்கின்றன. அவர்களுக்கு அந்த குடும்பத்தாருக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஐயா, உங்களை மேலும் இரண்டு கேள்விகள் வினா தொடர்கின்றன. அந்த வினா வகையிலே இன்றைக்கு நாம் தொடர்கின்ற இனா வகையிலே உங்களால் இந்த பூவை நிலாமுற்றத்தினுடைய பயன் என்னவென்று நீங்கள் சொல்கிறீங்க இப்போ?
இந்த இலக்கிய இலக்கிய ஆர்வம் என்பது எனக்கு முதன் முதலில் 1988 திருக்குறள் வகுப்பு வள்ளுவர் கோட்டத்துக்கு நான் சென்றபோது அங்கே திருக்குறள் முனுசாமி அவர்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமை திருக்குறள் வகுப்பு நடத்துவார் வள்ளுவர் கோட்டத்தில்.
ம். வள்ளுவர் கோட்டத்தில், வள்ளுவர் கோட்டத்தில். சரி. ஆ. ம்.
அந்த வள்ளுவர் கோட்டத்தில் வார வாரம் சென்று வருவேன். அப்போது மற்ற இலக்கிய அமைப்புகளில் கலந்து கொள்வதற்காக கவிதாயினி ரஜிமா அவர்கள் என்னிடம் வில்லிவாக்கத்தில் ஒரு கூட்டம் நடக்க இருக்கிறது, கவி பேரரசு அருமையார் நடத்துகின்ற கூட்டம்,
ம். தாய்மண் இலக்கிய கழகம். ம்.
தாய்மண் இலக்கிய கழகம், முடிந்தால் நீங்கள் வாருங்கள் என்று சொன்னார். அவர் சொற்படி நான் முதல் முதல் களமிறங்கியது வில்லிவாக்கத்தில் அருமையார் நடத்திய தாய்மண் இலக்கிய கழகத்தில்.
சிறப்பு சிறப்பு. இப்போ நீங்கள் உங்கள் கருத்தில் ஒரு சின்ன இடையூறு சரி பண்ணுங்க.
அங்கு
இப்போ நீங்கள் இவ்வளோ பேர் தொடங்கியிருக்கீங்க, தொடர்ந்துருக்கீங்க. பூவை நிலாமுற்றத்தால்
பயனடைஞ்சு
பயன் பெற்றவர்கள் அல்லது இங்கிருந்து பயன்பெற்று அவர்கள் இங்கிருந்து விரிவாக்கம் செய்வதற்கான அமைப்புகள் ஏதேனும் உருவாக்கியிருக்கிறாங்களா?
வானரசு
நண்பர் வானரசன்,
ம்.
வேலு இது வயலூர்
வயலை.
வயலை வாசு,
ம். இலக்கிய இலக்கிய.
பிறகு இலக்கியவானம் நந்தகோபால் அவர்கள் வழக்கறிஞர்.
ம்.
மற்றபடி மாங்காட்டில் நடத்துகின்ற கவிக்குயில் மன்றத்தில் நாங்களெல்லாம் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக உடன் சேர்ந்து ஒத்துழைப்போம்.
ம். ம்.
அந்த வகையில் இலக்கியம் என்பது என்னோடு என் உயிரோடு ஊன்றி இருக்கிறது.
சிறப்பு சிறப்பு. மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் தமிழ் பண்பாட்டு இயக்கம்னு ஒன்று பூவிருந்தவல்லியில் இயங்கிட்டு இருக்காரு. அது உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்க.
அது தமிழ் பண்பாட்டு இயக்கத்தை பற்றி நான் சொல்லவே வேண்டாம்.
வீட்டு வாடகைக்கா?
ஏனென்று கேட்டால், என்னோடு பேருந்து நிலையத்தில் பேருந்தில் என்னோடு பயணம் வந்த பாக்கம் தமிழன், அது பெயர் மாற்றம், அவனுடைய பெயர் பிரதாபசிம்மன்.
ம். ம்.
அந்த பெயரை ஐயா உவமை கவிஞர் சுரதா அவர்கள் பிரதாபசிம்மன் என்னடா என்ன, ஏய் பாக்கம் தமிழன் வச்சுக்கடா அப்படின்னாரு.
ம்.
அந்த வகையில் அந்த பெயர் நிலை பெற்றுவிட்டது. எனக்கு அவனை வைத்தியன் என்று சொல்வதா, நண்பன் என்று சொல்வதா, தம்பி என்று சொல்வதா, அத்தனைக்கும் மேலாக என்னுள் ஒருவன் என்று சொன்னால் அது மிகையாகாது. பண்பாட்டு சங்கம் என்று ஒன்று ஆரம்பித்து அவன் செய்த, அவனோடு உடனிருந்து ராவணன் அவர்கள்
வழக்கறிஞர் காம ராவணன்.
கொள்கை கவிஞர், கொள்கை கவிஞர் ராவணன் அவர்கள் அவனோடு உடனிருந்து அவன் என்ன சொல்கிறானோ, வயதில் மூத்தவராக இருந்தாலும் கூட சின்ன பையன் என்ன சொல்கிறானோ செய்யட்டும்பா சுந்தரம், அவன் செய்யட்டும் சுந்தரம் அப்படின்னு சொல்லுவார்.
ஆமாம்.
அது இன்னமும் என் கண் முன்னால் இருக்கிறது. அது தவிர பிரபாகரன் நல்ல ஆசிரியன், அவரும் எங்களோடு ஒத்துழைத்தார். அது இல்லாமல் அவன் பாக்கம் தமிழன் என்பது பணத்தை கொட்டி கொட்டி செலவழித்தான் என்று சொன்னால் அது தமிழ் பண்பாட்டு இயக்கத்திற்காக, தமிழுக்காக அவன் செய்த செயல் என்றும் மாறாது, மாறாது.
வணக்கம். இன்றைக்கு நாம் நேர்கண்டு கொண்டிருக்கின்ற ஐயா பூவை இசைப்பாவலர் பூவைக்கு சுந்தரம் அவர்கள் நேர்கண்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் தொடர்கின்றன. காலம் கடந்து அவர்களை நேர்காண கொண்டிருக்கிறோம். இந்த வகையிலே தமிழகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழ் இலக்கிய அமைப்பாளர்கள் பொறுப்பாளர்கள் நேர்கண்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு முடிந்த அன்புக்குரிய இசைப்பாவலர் பூவை நிலாமுற்றம் சுந்தரம் அவர்களை தமிழ் பணி இணையத்திற்கு அறிவிக்கின்றேன். பாக்கம் தமிழன் பூ இருந்தது என்று நன்றி, வணக்கம். உடன் படப்பிடிப்பு சுஜாதா அவர்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.